உண்மையில் அம்பேத்கரிடம் அவ்வளவு நூல்கள் இருந்தனவா என்று. ஆமாம், Ambedkar அவருடைய காலத்தில் அன்றைக்கு இருந்த தனிநபர் நூலகங்களில் அவருடைய நூலகம்தான் இந்தியாவிலேயே மிகப்பெரிய நூலகத்தை ஆனால் Ambedkar தான் வைத்திருந்தார். அந்த நூலகத்தை அன்றைக்கே சில வசதி படைத்தவர்கள் தங்களுக்கு விற்றுவிடுமாறு கேட்டபோது நான் தரமாட்டேன் என்று மறுத்துவிட்டு அதை சித்தார்த்தா கல்லூரிக்கு, அவுரங்காபாத்தில் இருந்த சித்தார்த்தா கல்லூரிக்கு என்னுடைய நூலகத்திற்கு Ambedkar பின்னாளில் அதை கொடுத்து விட்டு சென்றார். Ambedkar புத்தகம் வாங்குவதை பற்றி குறிப்புகளை படிக்கிற போது ஒருவர் எழுதுகிறார், புலியின் நிழலில் என்கிற புத்தகத்திலே Ambedkar புத்தகம் வாங்கக்கூடிய பாங்கை பற்றி எழுதுகிறார். அதை எழுதுகிற போது ஒரு இடத்தில் வருகிறது, ஒரு குரான் புத்தகத்தை பார்க்கிறார் Ambedkar. அது தங்க முலாம் பூசப்பட்ட எழுத்துக்களில் கொண்ட ஒரு குரானாக அது இருக்கிறது. தங்க முலாம் பூசப்பட்ட அந்த குரானை 800 ரூபாய் கொடுத்து வாங்குகிறார். அப்போது நீங்கள் 800 ரூபாய் என்றால் Ambedkar காலத்தில் அது எவ்வளவு பெரிய தொகை என்று உங்களுக்கு தெரியும். ஒரு புத்தகத்தை பார்த்த உடனே 800 ரூபாய் கொடுத்து வாங்கக்கூடிய அளவிற்கு Ambedkar அன்றைக்கு வசதி இருந்ததா என்றால் அது இல்லை என்பதுதான் முக்கியமானது. அவருடைய இணையர் அவருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். நீங்கள் படிப்பதற்காக சென்று விட்டீர்கள், அவர் வெளிநாட்டிலே படித்துக் கொண்டிருக்கிறார். நானும் குழந்தைகளும் என்னுடைய சகோதரன் கொடுக்கக்கூடிய சிறு உதவித்தொகையிலிருந்து நாங்கள் அரை வயிற்று கால் வயிற்று கஞ்சோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று Ambedkar அவருடைய இணையர் எழுதுகிறார். அதை படித்துவிட்டு Ambedkar அதற்கு பதில் எழுதுகிறார், நீ எழுதியிருக்கக்கூடிய இதே நிலையில்தான் இங்கே நானும் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு Ambedkar உலகம் முழுவதும் சிலை வைக்கிறார்கள், அவர் வாழ்ந்த இடத்தை விலைக்கு வாங்குகிறார்கள், மிகப்பெரிய நினைவு மண்டபங்களை கட்டுகிறார்கள், எல்லாம் பண்ணுகிறார்கள். ஆனால் அவர் படிக்கிற காலத்தில் தான் அரை வயிறு கால் வயிறு பட்டினியாகத்தான் அவர் இருந்து படித்திருக்கிறார் என்பதை அவர் பதிவு செய்திருக்கிறார். ஆனால் அப்படி இருக்கக்கூடிய காலத்தில் கூட ஒரு புத்தகத்தை பார்த்ததும் தன்னுடைய தகுதிக்கு மீறி வசதிக்கு மீறி 800 ரூபாய் கொடுத்து ஒரு புத்தகத்தை வாங்கிய Ambedkar தான் பின்னாளில் ஒரு புத்தகத்தை எரிக்கிறார். நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு புத்தகத்தை 800 ரூபாய் கொடுத்து வாங்கக்கூடிய Ambedkar ஒரு புத்தகத்தை எரிக்கும் மனநிலை ஏன் வருகிறது என்று சொன்னால், எது போற்றத்தக்க புத்தகம், எது தேர்ந்து படிக்க வேண்டிய புத்தகம், எது நிராகரிக்க வேண்டிய புத்தகம் என்று அவருக்கு தெரிந்திருக்கிறது. இப்ப எல்லா புத்தகத்தையும் நாம் வாங்கி நம்முடைய வீட்டு அலமாரிகளை குப்பையாக்கிக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் வாங்கி வைத்த புத்தகங்களை படிக்காமல் அதை வெறும் குப்பையாக பார்க்கக்கூடிய மனநிலையும் நமக்கு தேவையில்லை. நான் எல்லா புத்தக கண்காட்சிகளிலும் ஒரு வேண்டுகோளை வைக்கின்றேன். புத்தக கண்காட்சிகள் மாவட்டம் தோறும் நடக்கின்றன. புத்தகங்களை வாங்கக்கூடிய ஒரு பழக்கம் என்பது இன்றைக்கு அதிகரித்திருக்கிறது. ஆனால் ஒரு புத்தக கண்காட்சியிலே வாங்கிய புத்தகங்களை அடுத்த புத்தக கண்காட்சிக்குள்ளாக குறைந்தபட்சம் படித்து முடிக்க வேண்டும் என்பதற்கான ஒரு இயக்கம் என்பது நடக்காமல் இருக்கிறது. ஆகவே இங்கே புத்தகங்களை நாம் எத்தகைய புத்தகங்களை வாங்க வேண்டும் என்று சொன்னால், மத நல்லிணக்கத்தை பேசக்கூடிய, சமூக நீதியை போற்றக்கூடிய, பாலின சமத்துவத்தை வலியுறுத்தக்கூடிய, தமிழ் சமூகத்தினுடைய தொன்மையை, பாரம்பரியத்தை, வரலாற்றை பேசக்கூடிய புத்தகங்களை எல்லாம் நாம் தேர்ந்து படிக்க வேண்டியிருக்கிறது. அப்படி படிப்பதாக இருந்தால் முதலில் வாங்க வேண்டியிருக்கிறது. வாங்கிய புத்தகங்களை அடுத்த புத்தக கண்காட்சிக்குள்ளாக படித்து முடிக்கக்கூடிய ஒரு இயக்கத்தை இங்கே நாறும்பூநாதன், வண்ணமுத்து போன்ற தோழர்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கிறார்கள். எழுத்தாளர் சங்கம், கலை இலக்கிய பெருமன்றம் போன்ற அமைப்புகள் பொறுப்பெடுத்துக் கொண்டு இங்கே பல்கலைக்கழகம் இருக்கிறது, பல கல்லூரிகள் இருக்கின்றது. இவையெல்லாம் சேர்ந்து அடுத்த ஆண்டுக்குள்ளாக ஒரு வாசிப்பு இயக்கத்தை நடத்தி இந்த ஆண்டு வாங்கிய புத்தகங்களை அனைத்தையும் வாசித்து முடிப்பதற்கு நெல்லை பகுதி மக்களை நெல்லையே வாசிக்கிறது என்கிற ஒரு மிகப்பெரிய அறிவு புரட்சியை நீங்கள் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்கின்றேன். இப்படி நீங்கள் புத்தகங்களை வாசிப்பதிலே இந்த பகுதி மக்களை நீங்கள் ஈடுபடுத்தும் போது நிச்சயமாக புத்தக வாசிப்பில் ஈடுபடக்கூடிய ஒருவன் இன்னொரு மாணவன் மீது கத்தியை கொண்டு தாக்க மாட்டான் என்று நான் நினைக்கின்றேன். அண்ணா, என் அண்ணனை வெட்டாதே என்று சொல்லக்கூடிய ஒரு குழந்தையின் கை மீது வாளினை பாய்ச்ச மாட்டான் என்று உறுதியாக நம்புகிறேன். நிச்சயமா நான் நம்புறேன்.